அதனால தான் சில கோயிலில் பார்த்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக திராவிட முன்னேற்றக் கழகம் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான் சென்ஸ்லாம் இத்தனை ஆண்டுகளாக பண்ணாங்களோ எத்தனையோ கோயிலில் பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் தெர் இஸ் நத்திங் கால் அப்பர் காஸ்ட் அண்ட் லோவர் காஸ்ட் இதை வச்சு தான் அவங்க அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தாரிட்டி ஒரு ஜேசியினுடைய வேலை என்ன சார் எந்த கோயில சண்டை போடுவாங்க இந்த கோயில சண்டை போட்டா எச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம் சண்டையா ஒரு குரூப் நேராக ஹெச்ஆர்என்சிட்ட போய் பெட்டிஷன் போடுறாங்களா ஹெச்ஆர்என்சி ஆக்டினுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேராக போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆஃபீஸர் போட்டுருவாங்க கர்நாடகாவில் ஹெச்ஆர்என்சி இருக்குது ஏன் ஐயா அண்ணாமலை என்ன கர்நாடகாவை பற்றி பேசல சார் கர்நாடகா ஹெச்ஆர்என்சி வந்து ஒரு ஹிந்து ஃபேத்தை ஒழிக்கணும்னு நாங்கள் இல்லை சார் பட் இங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி மட்டும்தான் ஒரு ஃபேத்தை ஒழிக்கணும்னு இருக்கு சார் இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால் ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்கிறாங்க இதனால் ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும் செகண்ட் வரலாம் சார் எப்படி அதை சரி பண்ண போகிறோம் வாட் இஸ் தி ஆல்டர்னேட்டிவ்லாம் நான் ஷேர் பண்ணுறேங்க சார் கோயில் யார் கிட்ட போகணும் இன்றைக்கி சென்னையில் காளிகாம்பால் கோயில் உதாரணமாக எடுத்துக்கலாம் சார் இட்ஸ் வெரி ஃபேமஸ் டெம்பிள் காளிகாம்பால் கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம் இப்போ காளிகாம்பால் கோவில் யாருக்கு சொந்தம் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம்

இந்த வாரம் இந்த ஆறு ட்ரஸ்டி ஒரு சேர்மனை தேர்ந்தெடுக்கிறான் ஸோ சேர்மன் வில் கமெண்ட் செட் ஸோ இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா இட் பிலாங்ஸ் டு அ பர்டிகுலர் கம்யூனிட்டி அதனால தான் சில கோயிலில் பார்த்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக திராவிட முன்னேற்றக் கழகம் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான் சென்ஸ்லாம் இத்தனை ஆண்டுகளாக பண்ணாங்களோ எத்தனையோ கோயிலில் பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் தெர் இஸ் நத்திங் கால் அப்பர் காஸ்ட் அண்ட் லோவர் காஸ்ட் இதை வச்சு தான் அவங்க அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு அந்த கோவிலுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயிலை ரன் பண்ணணும் ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்க ஐயா ஒரு காளிகாம்பாள் கோயில உதாரணமா சொல்றேன் ஒரு சேர்மன் வந்துடுறாங்க அரசு கம்ப்ளீட்டா கோயிலிருந்து வெளியே வந்துடணுமா அப்படி இருக்க முடியாது சரணா ஒரு ஒரு நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும் அது எந்த லெவல் இருக்கணும் இப்போ இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை சேர்மேன் ஒரு முடிவு எடுக்க முடியல அல்லது தே வாண்ட் அ கிராண்ட் ஃப்ரம் அ கவர்மெண்ட் ஏன்னா கன்கரன்ட் லிஸ்ட்ல எண்டோமெண்ட் இருக்கு சார் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டேட் லிஸ்ட் யூனியன் லிஸ்ட் கன்கரன்ட் லிஸ்ட்ல எண்டோமென்ட்ங்கிற வார்த்தை கனகரன்ட் லிஸ்ட் இருக்கு ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கும் பொழுதே நம்முடைய மேக்கர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் எண்டோமெண்ட்டை கனகரன்ட் லிஸ்ட்டில் ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க சார் கவர்மெண்ட் இருக்கணும் ஆனால் இதற்காகவே கவர்மெண்ட் இருக்கக்கூடாது தாசில்தார்கள் இருக்கக்கூடிய பல வேலையில் ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டு ஒரு லேண்ட்டு பிரச்சனை அதை திரும்ப ரீக்ளைம் பண்ணுறாங்க கோர்ட்டும் கோயிலுக்கு ஒரு பிரச்சனை தாசில்தார் லெவலில் இதை போன்ற அலுவலக ஆஃபீஸர்ஸ் எத்தனையோ வேலையை பார்க்கக்கூடிய ஒரு தாசில்தார் ஒரு கோயில் வேலையும் ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அதாரிட்டியாக இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ளே போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அதாரிட்டி ஒரு ஜேசினுடைய வேலை என்ன சார் எந்த கோயிலில் சண்டை போடுவாங்கன்னே உட்காந்துருக்காங்க இந்த கோயில சண்டை போட்டா எச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம் இப்ப தமிழ்நாட்டினுடைய ஃபேவரட் ஸ்டைல் என்ன சார் இப்ப திமுக குலதேவன் கோயில் எங்கெல்லாம் சண்டையா உள்ள எச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா உனக்கு ரெண்டு செட் ஆலையா அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்ற இது கிடையாது அவங்களுக்கு ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசிலாரை வச்சு எல்லா ஊர் மக்கள்லாம் வந்து உட்காருங்க ஏன் குலதேவன் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க சால்வ் பண்ணுவோம் அது போன்று எங்கேயும் எச்ஆர்என்சி நடத்தாது சார் சண்டையா ஒரு குரூப் நேரம் ஹெச்ஆர்என்சி போய் பெட்டிஷன் போடுறாங்களா ஹெச்ஆர்என்சி ஆக்டினுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேராக போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆஃபீஸர் போட்டுருவாங்க சார் இது வந்து நாங்கள் ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார் நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிகலான ஒரு சொல்யூஷன் இருக்கிறனால தான் ஸ்ரீரங்கத்தில் நம்முடைய பாதயாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்கள் சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம் ஸோ டெம்பிள்ஸ் ஹவ் டு கோ பேக் டு த கம்யூனிட்டி டு சஸ்டைன் இட் செல்ஃப் இல்லை டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார் இன்னைக்கு கோயிலை பொறுத்தவரை பன்னிரண்டு சதவீதம் ஆறு சதவீதம் எயிட்டீன் பர்சன்ட் மட்டும்தான் உங்களுடைய உண்டியல் பணத்தை எடுக்க முடியும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் டுவெல் பெர்சென்ட் ஆடிட்டிங் காஸ்ட் சிக்ஸ் பெர்சென்ட் எயிட்டீன் பெர்சென்ட் ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆர்என்சி அதிகாரியினுடைய டீ செலவுக்கு அவங்க போடுற சென்னையில் போடுற மீட்டிங் செலவை ஏதோ ஒரு ஹெச்ஆர்என்சி கோயில் கணக்கு காட்டியிருப்பான் இனோவா கார் எங்கே ஒரு இடத்துல வாங்கியிருப்பான் இன்னைக்கு திருச்செந்தூர் டெம்பிளில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங்கில் இல்லை தட் இஸ் மிஸ்ஸிங் தட் இஸ் மிஸ்ஸிங் பழனியில போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிரதம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிரத்தை வெத்துக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா தி செகண்ட் காஸ்ட் ஒன் உன் வேலையை நீ சரியா செய்யல அதனால நீ வெளியே போயிடணும் இது ஆப்ஷன் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் டூ உன் வேலையை நீ தப்பா பண்ற இன்னெபிஷியன்டா பண்ற நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான என்ன எங்கிருந்து வாங்குற திரு எங்கிருந்து வாங்குற எங்க போய் வாங்கின இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர

என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு கன்வின்ஸ் பண்ணி தான் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் தமிழக சட்டமன்றத்தில் பாஸ் ஆச்சு சார் ஃப்ரீயா இருக்கிறவங்க அந்த டிபேட்டை நீங்க படிச்சு பார்க்கலாம் ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா ஹெச்ஆர்என்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட் சொல்ல முடியுமா சார் இல்லை இல்லை வன்மம் அவங்களுக்கு இருக்கு ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போகணும்னு யோசிக்கிறாங்க குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதார் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸை பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அதனால் தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும் டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும் அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாமல் அந்த ஊருக்கு சொந்தம் இன்னைக்கு நீங்கள் திருத்தணி போங்க சார் திருத்தணியில் அந்த உள்ளூர் மக்கள் முருகப்பெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி ஆனா இன்னைக்கு திருத்தணில உள்ளூர் மக்கள் போய் முருக போய் பாக்கணும்னா இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் கூட போய் நிக்கணும் யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார் எங்க ஊர் கோயில் ஃபர்ஸ்ட் ரைட் எங்களுக்கு நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு ஏன் போனோம் சார் அது ஃபண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் டெம்பிள் இட் செல்ஃப் இஸ் டிபீட்டட் டெம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் ரைட் பிலாங்ஸ் டு தட் லொக்காலிட்டி அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட் நாமெல்லாம் டூரிஸ்ட் நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திரு திருத்தணி போறேனா சார் நான் யாராக இருந்தாலும் மை ரைட் இஸ் செகண்டரி டு த பீப்புள் ஆஃப் திருத்தணி திருத்தணில யாராக இருக்கட்டும் எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு இதை உடைப்பதற்கு எந்த ஹெச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்லை சார் இதை மூன்றாவது பெரிய பிரச்சனை ஏன்னா அந்த மண்ணினுடைய தன்மை நான்காவது பிரச்சனை இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார் டெம்பிள் இவ்வளவு பணம் வருது அதான் நீங்க என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் டெபாசிட்ல வச்சிருக்கீங்க முன்னூறு கோடி முன்னூத்தி கோடி காலங்காலமா வச்சிருக்கீங்க டெம்பிள் சுத்தி எப்படி இருக்கு சார் சீவேஜ் வெரி பேட் டெம்பிளுக்கு வர்ற பக்தாதிகளுக்கு அப்சல்யூட்லி ஜீரோ பெசிலிட்டி ஸ்ட்ரே புல்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கும் ஸ்மெல் எல்லா இடத்துலயும் இருக்கும் சுத்தி இருக்கக்கூடிய ரோடு பாட் ஹோல்ஸா இருக்கும் கடவுள் என்ன சார் பாவம் பண்ணாரு கடவுள் பேர்ல காசு வாங்கி அதை வந்து என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த கோவிலை சுத்தி கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம் அதனால் திரும்ப உள்ளூருக்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது போகும் பொழுது யூஸ் அர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மணி ஃபார் த டெவலப்மெண்ட் ஆஃப் தட் ரீஜன் திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும் மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க இவ்வளவு பெட்டர் ரோட்ஸ் திருத்தணி லாஜ்ல தள்ளுவாங்க இவ்வளவு பெட்டர் லாஜஸ் அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி அந்த ஊருக்கு டெவலப்மெண்ட் பண்ணிட்டு ஏ சர்டன் பர்சன்டேஜ் யூ கான்ட்ரிபியூட் டு த ஸ்டேட் காஃபர் அதில் நீங்கள் எடுத்து பட்ஜெட்டுக்கு செலவு பண்ணு ஸோ இட்ஸ் வெரி காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின் சார் ஆனால் இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லைனில் போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை இந்த மாதிரி லைனில் போகணும் கம்யூனிட்டி ஓரியன்டாக போகணும் அந்த ஊர் ஓரியன்டாக போகணும் ஊருக்கு ஃபர்ஸ்ட் ரைட் இருக்கணும் ஊருனுடைய டெவலப்மெண்ட் சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மணி ஷுட் கோ தேன் இட் சுட் கம் டு தி ஓவர் ஆல் கிட்டி ஸோ அதனால் எங்களுடைய ஐடியாவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இது செயல்படுத்தக்கூடிய ஐடியா என்று நாங்கள் நம்புகின்றோம் அதனால தான் உங்க முன்னாடி வச்சிருக்கிறோங்க நமக்கு என்ன ரெண்டு வருஷம் இருக்கு டிபேட் அண்ட் டிஸ்கஸ் பண்றதுக்கு இப்ப எதிர்கட்சிகள் இல்ல அண்ணாமலை அவர்கள் சொல்வது போய் பாரதிய ஜனதா கட்சி சொல்வது போய் இந்த பாயிண்ட் எல்லாம் இன்பீசிபிள் அதை எப்படி கம்யூனிட்டி கொடுக்க முடியும் அதை எப்படி ஊருக்கு கொடுக்க முடியும் நாங்கள் சென்ட்ரலைஸ்டாக சென்னையிலிருந்து தான் ரன் பண்ணுவோம் நாங்கள் கோயிலே பார்த்துருக்க மாட்டோம் ஆனாலும் சென்னையிலிருந்து ஜேசி ரன் பண்ணுவார் அப்படிங்கிற ஆர்குமெண்ட் உங்கள் முன்னாடி வைக்கட்டும் சார் இட்ஸ் டெமோக்ராட்டிக் வே ஒரு சட்டத்தை டெமோக்ரஸியில் கொண்டு வந்தீங்க அதே சட்டத்தை ரிப்பீல் பண்ணுறதுக்கு டெமோக்ரஸியில் நம்ம ஆப்ஷன் வச்சிருக்கோம் ஸோ கம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பீப்பிள் டிசைட் விச் வே தே வாண்ட் டு கோ ஸோ தமிழ்நாட்டில் பேர்னிங் இஷ்யூஸ் எதுவுமே பப்ளிக்கிட்ட வைக்கல சார் நீட்டு வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை

நாட் மணி நாட் ஸ்பிளிங் கேஷ் பட் ஆன் இஷ்யூஸ் இஷ்யூ பேஸ்டா தமிழ்நாடு போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்